வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H TAMIZHAN. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளேயில் புது கனெக்ஷனான விலையும் ஆறு மாதம் ரீசார்ஜ் பண்ணுற விலையும் வந்து மாற்றிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம D T H Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் D T H connection வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டாடா பிளேயில் போன மாதம்தான் வந்து ஒரு மாதத்துக்கான ரீசார்ஜ் தொகை வந்து ரேட்டை வந்து மாற்றினாங்க. இரநூத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தொம்போது கொண்டு வந்தாங்க. ஒன் இயர் அந்த கேஷ்பேக் ஆஃபர் போட்டவங்களுக்கெல்லாம், அந்த மூவாயிரம் கேஷ்பேக் ஆஃபர் போட்டவங்கலாம் நாள் வந்து வேலிடிட்டி வந்து குறைஞ்ச மாதிரி வந்துருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது மாதத்துக்கு புது பேக்கேஜுக்கான விலையை மாற்றிட்டாங்க. ஆறு மாதம் ரீசார்ஜ் பண்ணுற விலையை விலையை வந்து மாற்றிருக்காங்க. இதன்படி பார்த்தா உங்களுக்கு அந்த மூவாயிரம் கேஷ்பேக் ஆஃபர் வந்து அது அப்படியே தான் இருக்குது. அந்த வேலிடிட்டியில் எவ்வளோ நாள் வருதோ வந்து பார்த்துக்கலாம். ஆனால் வேலிடிட்டி வந்து நூற்றி எண்பது நாள் வந்து கொடுத்து வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த பேக்கேஜ் வந்து இப்போ மாற்றிருக்காங்க. பழைய பேக்கேஜ் அப்படியே தான் இருக்குது, சேனலும் அப்படியே தான் இருக்குது. எந்த ஒரு சேனலும் வந்து ஆட் பண்ணல அவ்வளோவா. ரீசார்ஜ் அமௌண்ட்டையும் அப்புறம் புது கனெக்ஷனான அமௌண்ட்டும் வந்து மாற்றிட்டாங்க. அதன்படி பார்த்தா உங்களுக்கு ஆறு மாதம் நீங்கள் தமிழ் தலைவா பேக்கேஜ் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபா வந்து வருது. டிஷ் ஆண்டனாவோட வாங்கினா. நீங்கள் டிஷ் ஆண்டனா இல்லாமல் set top box, remote adapter அது அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ரூபா வந்து வரும். இது வந்து விலையை வந்து புதிய விலை, இது வந்து நேற்றுலேருந்து தான் அமலுக்கு வந்து வருது. அதுக்கப்புறம் நீங்கள் முன்னாடி ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் ரீசார்ஜோட அமௌண்ட் வந்து வேறு மாதிரி வரும். ஆனால் நேற்றுலேருந்து புதிய அமௌண்ட் வந்து மாற்றிட்டாங்க. அதன்படி பார்த்தா உங்களுக்கு நீங்கள் நார்மலில் ரீசார்ஜ் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வந்து வருது. அந்த தமிழ் தலைவா எஸ்டி பேக்கேஜ் தான். இதில் உங்களுக்கு அறுபது சேனல் வந்து மொத்தமாக வருது. சேனல் லிஸ்ட்டை கூட பக்கத்தில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். பழைய சேனல் லிஸ்ட் தான் அப்படியே தான் இருக்குது. சேனல்லாம் எதுவும் ஆட் பண்ணலை, ஆனால் ரீசார்ஜ் தொகையை மட்டும் கொஞ்சம் வந்து கூட்டியிருக்காங்க. அப்புறம் ஹெச்டி பேக்கேஜ் உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா வந்து வருது. முன்னாடி ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா வந்து இப்போ அதிகமாக ஏற்றிட்டாங்க. இப்போ ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா வருது. இதுலேயும் எந்த ஒரு சேனலுமே சேர்க்கலை, அந்த பேக்கேஜ் அப்படியே தான் இருக்குது. இதில் உங்களுக்கு ஒன்பது ஹெச்டி சேனலும் எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு எஸ்டி சேனல் வந்து வருது. மொத்தமாக உங்களுக்கு இதில் ஒரு அறுபத்தோரு சேனல் வந்து பெய்டு சேனல் வருது. இது இல்லாமல் ஃப்ரீ சேனல்லாம் இருக்குது, அதை நான் சேர்க்கலை. நீங்கள் பணம் கட்டி பார்க்குற சேனலை மட்டும் தான் சொல்கிறேன். இதில் இது வந்து நேற்றுலேருந்து இந்த ரீசார்ஜ் திட்டம் வந்து அமலுக்கு வருது. நீங்கள் இந்த ரீசார்ஜ் அமௌண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு பேக்கேஜாக போய் லாக் ஆகும். உங்களுக்கு ஆறு மாதம் வந்து வேலிடிட்டி சரியாக வரும். நீங்கள் ரீசார்ஜ் தொகையை தப்பாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாள் வந்து குறைஞ்சிரும், அப்புறம் சீக்கிரமாக வந்து முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் தெளிவாக பார்த்து ரீசார்ஜ் பண்ணுறத பண்ணுங்கள். கடைக்காரர்கிட்டயோ அல்லது டீலர்கிட்டயோ பண்ணுங்கள். கூகுள் பே ஃபோன்பேயில் பண்ணாதீங்க. அதை பண்ணால் உங்களுக்கு வேலை செய்யாது. எந்த பேக்கேஜில் இருக்கீங்கன்னு தெரியாது. நம்மக்கிட்ட வேணா கூட பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இது உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.